சதன் ரயில்வேல இருந்து வந்திருக்க மாபெரும் வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீடைலா பாக்கலாம் மொத்தமாக நாலாயிரத்தி ஆறுநூத்தி அறுபது காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு ஆர் ஆர்பி சென்னை என்ற இணையதளத்தில் நோட்டிபிகேஷன் நம்பர் ரெண்டு ரெக்யூட்மெண்ட் போஸ்ட் பொறுத்த வரைக்கும் இன்ஸ்பெக்டர் மற்றும் கான்ஸ்டபிள் ரயில்வே ப்ரொடக்ஷன் போர்ஸ்ல பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம் அந்த ஆர்ஆர்பி சென்னை அஃபீஷியல் வெப்சைட்ல இருந்து டவுன்லோட் பண்ண நோட்டிபிகேஷனை தான் இப்போ நம்ம ஸ்கிரீனில் பார்த்துட்டு இருக்கோம் நோட்டிபிகேஷன்ல ஆர்பிஎஃப் ஒன் நோட்டிபிகேஷன்ல சப் இன்ஸ்பெக்டர் ரெக்குயர்மெண்ட்டும் ஆர்பிஎஃப் டூ நோட்டிபிகேஷன்ல சப் இன்ஸ்பெக்டர் ஒன்னுலையும் சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் ரெக்குயர்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க அதை தான் நம்ம ஸ்கிரீனில் பார்த்துட்டுருக்கோம் இந்த ரெண்டு ஜாபுக்குமே அப்ளை பண்ணுறதுக்கு ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் மே பதினான்காம் தேதி சப் இன்ஸ்பெக்டர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பே ஸ்கேல் லெவல் செவன் படி வழங்கப்படும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேஷன் டிகிரி இன் ரெககனைஸ்டு யூனிவர்சிட்டி ரெககனைஸ்டு யூனிவர்சிட்டியில் டிகிரி பாஸ் பண்ணியிருந்தா சப் இன்ஸ்பெக்டர் காலி பண்ணி இடத்திற்கு விண்ணப்பிக்க முடியும் பே ஸ்கேல் இனிஷியலாக முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறுலருந்து அது மட்டும் மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் பி ஒன்னை பண்ணணும் வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் இருபதிலிருந்து இருபத்தி எட்டு வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம் சப் இன்ஸ்பெக்டர் காலிப்பணி இடத்தை பொறுத்த வரைக்கும் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு காலிப்பணி இடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு கான்ஸ்டபிள் காலிப்பணி இடத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக நாலாயிரத்தி ஆறு காலிப்பணி இடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு இந்த ரெண்டையும் சேர்த்து நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது காலிப்பணி இடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க கான்ஸ்டபிள் எஜுகேஷன் குவாலிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான குவாலிபிகேஷன் போர்ட் ஆஃப் கவர்மெண்ட் ஆஃப் இருந்து இந்தியாவிலிருந்து பாஸ் பண்ணவங்க

உங்களுடைய ஃபுல் எஃபர்ட்டை கொடுத்தீங்கன்னா நிச்சயமா ஜாப் கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு விஷயத்துல பார்ட்டிசிபேட் பண்ணி தோத்தா கூட பரவாயில்ல இதை பார்ட்டிசிபேட் பண்ணாமலே நெக்லிஜிபிள் பண்றது விட்டுட்டு போறதை விட்டுடுங்க கண்டிப்பா எலிஜிபிலிட்டி இருக்கு எல்லாருமே அப்ளை பண்ணுங்க இது ஜாப் ரிலேட்டட் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க